கண்டு பொழைக்குமா, நல்லா இருக்கா?
இது நட்டு எவ்வளோ 6 மாதம் இருக்குமா? ஒரு வருஷ கண்ணு. அதாவது ஐயா, இப்போ புதுசா தென்னங்கன்று சாகுபடி செய்றீங்கன்னு சொன்னா சின்ன கண்ணு வச்சாலும் வளரும். இத மாதிரி பெரிய மரங்களுக்கு இடையில சின்ன கண்ணு போட்டு வளர்க்க முடியாது. அதனாலதான் பசுமை பூமியில குயிக்கர் அவதான் 2 வருடம் 3 வருடம் 1 வருடம் வளர்த்த கன்றுகளை வைக்கணும். இப்ப சார் என்ன கேட்கிறாருன்னா, ஒரு வருஷம் ஆச்சு இந்த கண்ணு இனி புழைக்குமான்னு கேட்டா இது 100க்கு 100 புழைக்க வைக்க முடியாது. இதை எடுத்துக்கிட்டு வேற கண்ணு வை. 1 வருடம் 2 வருடம் வரைக்கும் தென்னைக்கு தூர்னா களைகளை வளர விடக்கூடாது, சுத்தமா வைக்கணும். அப்பதான் இந்த வண்டுகள் வந்து விழுந்தா நமக்கு தெரியும். இங்க காடா இருக்கட்டும், இங்க பாருங்க சுத்தமாச்சா. தூருக்கு தேவையில்லாம மண்ணு இப்படி அணைக்க கூடாது. இங்க பாருங்க எவ்வளவு புதைச்சு வச்சிருக்கீங்க. இங்க இருங்க, இப்படி புதைக்க வைக்க கூடாது. இங்க இருங்க, அடுத்த தப்பு போச்சா. இந்த தென்னங்கண்ணு வளர்த்த கூலி என்ன? இங்க இருங்க, இங்க இருங்க, விவசாயம் பாருங்க, போச்சு போச்சு போச்சு, பெத்த புள்ள போன மாதிரி போச்சு. இங்க பாருங்க, தென்னங்கண்ணு நட்டா 2 வாழைக்கட்டையோ சுத்தி சோத்து கத்தால அல்லது அன்னாசி பைனாப்பிள் மரூசிய சுத்தி இப்படி நட்டு விடுங்க. தென்னங்கண்ணு வைக்கிற இடங்கள் எங்க ஒரு வண்டு வராது. 3 வருஷம் 4 வருஷத்துல தென்னை மரம்.